வெங்காயம். ஒரு வீட்டில் தக்காளி, வெங்காயம் மற்றும் குச்சி ஐஸ் மூன்றும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் தக்காளிக்கு வெளி உலகை சுற்றி பார்க்க ஆசை வந்தது. தக்காளி இப்படி சொன்னதும் வெங்காயம் சொல்லுச்சு, ஐயையோ, நாம இங்கிருந்து வெளியே போவது நமக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால நம்ம வீட்டிலேயே இருந்திடலாம் என்றது. வெங்காயம் சொன்னதை தக்காளி கேட்கவே இல்லை. தக்காளி குச்சி ஐஸை கூட்டிக்கிட்டு வெளியே கிளம்பிடுச்சு. வெங்காயம் அவங்கள தனியா போக வேண்டாம்னு சொல்லிட்டு வெங்காயமும் கூடவே போச்சு. அது டிசம்பர் மாசம், கொஞ்சம் குளிரா இருந்துச்சு. எல்லாரும் ஜாலியா வெளியே போய் விளையாடினாங்க. இரண்டு மாதங்கள் கழித்து வெயில் காலம் வந்தது. தக்காளி, வெங்காயம், குச்சி ஐஸ் மூன்று பேரும் எப்பவும் போல விளையாட வெளியே போனாங்க. அப்போ வெயில் அதிகமாக இருந்தது. வெயிலின் காரணமாக குச்சி ஐஸ் உருகிடுச்சு. இதை பார்த்த தக்காளியும் வெங்காயமும் ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. நாம திரும்பி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் பந்தை வைத்து விளையாடி கொண்டு வந்தான். அந்த பையன் பந்தை தூக்கி போட்டான். அந்த பந்து தக்காளியை நோக்கி வந்தது. இதை பார்த்த வெங்காயம் பந்தை தடுத்து நிறுத்தி தட்டி விட்டது. பின்பு வீட்டை விட்டு வெளியே வந்தாலே நிறைய ஆபத்துகள் உள்ளன என்று எண்ணி இரண்டும் வீட்டிற்கு விரைந்து சென்று கொண்டு இருந்தது. சாலையை கடக்க தக்காளியும் வெங்காயமும் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு லாரி அங்கு வேகமாக வந்து கொண்டிருந்தது. இதை கவனிக்காத தக்காளி சாலையை கடக்கும் பொழுது லாரி தக்காளியின் மேல் ஏறியது. லாரி தக்காளியின் மேல் ஏறியதும் தக்காளி நசுங்கி செத்து போச்சு. தன் நண்பனை காப்பாற்ற முடியலையே அப்படின்னு மிகவும் வருத்தத்தில் வெங்காயம் வீட்டிற்கு வந்தது. வீட்டிற்கு வந்த வெங்காயம் வருத்தத்தில் மிகவும் அழுதது. அப்போ வெங்காயம் கடவுள்கிட்ட கேட்டுச்சு, ஓ கடவுளே, என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்காக நான் அழுதேன், நான் இல்லாம போனா எனக்காக வருத்தப்பட்டு அழுவதற்கு யார் இருக்கா? அப்போ கடவுள் வெங்காயத்தின் முன்பு தோன்றி, வெங்காயமே, நீ வருத்தப்படாத, வெங்காயமே, உனக்கு ஏதாவது ஆகிடுச்சுன்னா உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் அழுவார்கள், அதற்கான ஒரு வரத்தை நான் உனக்கு அளிக்கிறேன் என்று கடவுள் கூறினார். அதுக்கு வெங்காயம், நான் இப்போ தனியாக தானே இருக்கிறேன், அதனால என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் எனக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லிச்சு. உடனே கடவுள், நான் உனக்கு ஒரு புது நண்பனை கொடுக்கிறேன், அவன் பெயர் மிளகாய், மக்கள் உங்கள் இரண்டு பேரையும் எப்பொழுதுமே சேர்த்துதான் சமையலுக்கு எடுப்பார்கள் என்று கூறினார். தன்னோட புது நண்பனோட வெங்காயமும் சந்தோஷமா இருந்துச்சு.
இந்த கதை பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.